10 வருட காலம் தமிழ்நாட்டினுடைய அரசியலை, வட மாவட்ட அரசியலை தீர்மானித்தவர் ராமதாஸ். ஜெயலலிதா வீட்டுக்கு போவார், இல்லை கருணாநிதி வீட்டுக்கு போவார். 2 பேரும்.
ஓகே.
விஜயகாந்த் எங்கே ஜெயிக்கிறாரு? ரிஷிவந்தியம், விருத்தாச்சலம் எது யாருடைய பகுதி? 29 எம்எல்ஏ எதில் ஜெயிச்சான்? 1 இயர் பெல்ட்டில். இந்த அரசியல் விஜயகாந்துடைய செல்வாக்கு இப்போ அப்படியே யாருக்கு வந்துருச்சு? விஜய்க்கு வந்துருச்சு. பல ஆண்டு காலம் 10 10 10 வருஷமாக ஏமாத்தியாச்சு. இப்போ அந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு இன்னும் கிடைக்கல. மக்கள் முட்டாளா இருக்கானே? மக்கள் கோட்டருக்கும் காக்கா பிரியாணிக்கும் ஓட்டு போடுறானே.
ஸ்டாலின் அவர்கள் வந்து அப்புறம் ராமதாஸ் அவர்களுக்கும் வந்து ஒரு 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 முட்டு மோதலா சார் அது. இது எப்படி சார் பார்க்கறது? ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு அவருக்கு வேற வேலை கிடையாது, அவர் சும்மா அறிக்கை விடுவார் அப்படின்ற மாதிரி அவர் நம்ம ராமதாஸ் அவர்கள் தெரியும், அவர் வந்து எவ்வளோ பெரிய ஒரு மூத்த அரசியல்வாதி, அவர்கிட்ட இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறதுன்றது உண்மையாவே இது எப்படி சார் பார்க்கறது?
அம்மா, நீங்கள் 1990 to 2000 10 வருட காலம் தமிழ்நாட்டினுடைய அரசியலை, அதாவது வட மாவட்ட அரசியலை தீர்மானித்தவர் ராமதாஸ். ஜெயலலிதா வீட்டுக்கு போவார், இல்லை கருணாநிதி வீட்டுக்கு போவார். 2 பேரும் இந்த கூட்டணிக்கு ராமதாஸ் வரமாட்டாரா காத்திருந்த காலம் உண்டு.
ம். ம்.
ஏன்னா இப்போ சீமான் வைத்திருக்கிற 8% வாக்கு அன்னைக்கு வச்சிருந்தார். 50 லட்சம் வாக்கு இருந்தது வன்னியர் வாக்கு. வன்னியர் வாக்கு அந்நியருக்கு இல்லை.
தேமுதிகக்கே சவால் விட்டவங்க அந்த மாதிரி.
தேமுதிக பின்னாடி.
ஆமா.
அம்மா, இவர் கட்சியாக இருக்கும்போது தேமுதிக இல்லை, தேமுதிகவே இல்லை.
ம், ம், ம்.
அதாவது 91 to 2000, 2000 91ல் அவர் 87ல் கட்சி ஆரம்பித்து 86, 87, 91, 2000 மத்திய அமைச்சர் 3 பேர் இருந்தாங்க பாமகவுக்கு. தலித் எழில்மலை, சண்முகம், வேலு ரயில்வே மந்திரியாக இருந்தார், மூர்த்தி.
நீங்க வன்னியர்ல நீங்களும் அந்த ஆட்சியில.
ஆமாம் ஆமாம். அப்போது இப்படி ஒரு பெரிய அதிகார மையமாக இருந்தவர் ராமதாஸ். இந்த அதிகார மையம் 10 ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்திற்கு போன பிறகு கீழே கடை நிலை தொண்டனை பார்க்கல.
ம்.
அதனுடைய விளைவு எங்கே போயிட்டான்? கடை நிலை தொண்டன் போகிறான், விஜயகாந்த் போயிட்டான்.
அதனாலதான் அங்க அந்த ஓகே.
அதனால தான் நீங்கள் விஜயகாந்த் எங்கே ஜெயிக்கிறாரு? ரிஷிவந்தியம், விருத்தாச்சலம் எது யாருடைய பகுதி? 29 எம்எல்ஏ எதில் ஜெயிச்சான்? 1 இயர் பெல்ட்டில்.
ம்.
விஜயகாந்த் படம் ஓடுகிற படம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா இந்த என்எல்சி ஏரியா தான். இங்கே தான் ராமதாஸுக்கு இருந்த அத்தனை முக்கியத்துவம் அப்படியே யார்கிட்ட போயிடுச்சு?
ஸோ இவங்களுக்கு விஜயகாந்த் அவர்களுக்கு போயிடுச்சு.
விஜயகாந்த் வந்துருச்சு. ஜெயலலிதாவும் கருணாநிதி யாருக்கு காத்திருந்தாங்க?
இவருக்காக
விஜயகாந்துக்காக. முதல்ல யாரு காத்திருந்தாங்க?
ராமதாஸ் அவர்களுக்கு,
ராமதாஸ். அதே அந்த பக்கம் ஓட் பேங்க் எங்கே? தமிழ்நாட்டினுடைய வட மாவட்டங்களில். அதில் அப்படியே யாருக்கு போயிடுச்சு?
விஜயகாந்த் அவர்களுக்கு,
விஜயகாந்துக்கு போயிடுச்சு. விஜயகாந்த் யாரை கை நீட்டாரோ அவங்க தான் முதலமைச்சர். மக்களோடு கூட்டணி, ஆண்டவனோடு கூட்டணினார். கடைசி ஜெயலலிதாவோட கூட்டணி வச்சார். அப்போ அந்த டிமாண்டு 10 வருட காலம் ராமதாஸுக்கு இருந்த டபுள் டிமாண்டு அப்படியே யாருக்கு வந்துருச்சு?
விஜயகாந்த் அவர்களுக்கு.
விஜயகாந்துக்கு வந்துருச்சு.
ம்.
இந்த அரசியல் விஜயகாந்துடைய செல்வாக்கு இப்போ அப்படியே யாருக்கு வந்துருச்சு? விஜய்க்கு வந்துருச்சு. பத்தாண்டு காலம், பத்தாண்டு காலம் ஆட்சி மாற்றம், கால மாற்றம், தட்பவெப்ப மாற்றம் மாதிரி வந்துருச்சு.
இதெல்லாமே
இப்போ தமிழக அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு 3 இளைஞர்கள். ஒருவர் விஜய், இன்னொருவர் அர்ஜுன் ரெட்டி சிறுத்தையில், மூன்றாவது உதயநிதி.
ம்.
3 பேர் இப்போ அரசியலை தீர்மானிக்கிறாங்க. இப்போ இந்த அரசியலை இப்போ தான் ராமதாஸ்கிட்ட பால் வந்திருக்கு. அர்ஜுன் ரெட்டி விடுதலை சிறுத்தையை திமுக கூட்டணியிலிருந்து உடைத்து விஜயை இணைத்து அதிமுக ஆட்சிக்கு வருவதற்காக ஒரு அரசியல் செய்கிறார். ஏன் 2021 இவர் யார்கிட்ட அரசியல் பண்ணார்? திமுக ஆட்சிக்கு வருவதற்கு சபரீசன், உதயநிதியுடைய மைத்துனர், சகோதரியின் கணவர், இவர் அர்ஜுன் ரெட்டி, பெண் நிறுவனம், பிரசாந்த் கிஷோர், இவங்க தான் திமுகவை ஆட்சியில் அமர்த்தினாங்க.
ம். ம். ம்.
ஆனால் தனக்கே எம்பி சீட்டு இல்லைன்ட்டார் அர்ஜுன் ரெட்டிக்கு.
சபரீசன் அவர்களுக்கு. ம்.
அப்போ என்ன பண்ணுறாரு? திமுகவை வீழ்த்தி காட்டுறேன். நேராக விடுதலை சிறுத்தைக்கு துணை பொதுச்செயலாளர் ஆனார்.
ம்.
துணை பொதுச்செயலாளர் ஆன பிறகு சொல்கிறாரு, 4 படம் நடித்த உதயநிதி துணை முதலமைச்சர்னா என் தலைவர் திருமாவளவன் 40 வருஷம் அரசியல் பண்ணுறாரு, ஏன் துணை முதலமைச்சர் ஆக முடியாது? ஆட்சியில் பங்கு, அதிகார பங்கு, பல சீனி வெடி, பல சரவெடி,
விசிகல இப்ப டெய்லியும் பரபரப்பா தான் சார் இருக்கு.
திமுக அப்படியே. இப்போ பல அதிர்ச்சி வைத்தியம். திமுக என்ன நினைக்குதுன்னா, அதிர்ச்சி கூட வைத்தியம் பண்ணிய அர்ஜுன் ரெட்டிக்கும் திருமாவளவனுக்குமே ஒரு அதிர்ச்சி வைத்தியம். திமுக மேடையில் ராமதாஸ்,
ம்.
சிறுத்தையும் ராமதாஸும் தான் எதிர் எதிர் துருவம் எங்கள் தமிழ்நாட்டுடைய வட மாவட்டங்களில்.
ம்.
இப்போ பாமக எங்கள் கூட்டணியில் வருது. விஜயும் திருமாவும் ஒரே மேடையில் அம்பேத்கர் புத்தகம் வெளியீட்டு விழா ஏற போகிறீங்க. நாங்கள் தியாகிகளுடைய மணிமண்டப நிகழ்ச்சியில் ராமதாசும் ஸ்டாலினும் ஒரே மேடை. இப்போ சிறுத்தை ஆடி போச்சு, சிறுத்தை பதுங்கிருச்சு. இந்த அரசியல் தான். இப்போ ராமதாஸ் பார்த்தாரு, நான் அப்படி மேடையில் ஏறுவதாக இருந்தால் என்னுடைய வாக்கு வங்கியான 10.5% அந்த மக்களுக்கு மேடையிலேயே அறிவிக்கணும்.
ம்.
அப்படி அறிவிப்பதாக இருந்தால் நான் மேடைக்கு வர்றேன், இல்லைன்னா நான் மேடைக்கு வர முடியாதுட்டார்.
ம். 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 அது ஒரு நல்ல டெசிஷனா சார்?
அவர் என்ன பார்க்குறாரு, இப்போ வன்னியர் இளைஞர்கள் பூரா எங்கே போயிட்டான்னா எல்லாம் விஜய் பின்னாடி போயிட்டான்.
ம்.
அதை திருப்பி திமுக கொண்டு வர நினைக்குது.
திருப்பியும் கொண்டு வர்றதுக்கு.
ஒரே கல்லில் 3-4 மாங்காய்.
ம்.
திமுக என்ன நினைக்குது? வன்னியர் இளைஞர்கள் திமுக வன்னியர் இளைஞர்கள் பூரா எங்கே போயிட்டான்?
விஜய் அவர்கள்
விஜய்கிட்ட போயிட்டான். பாமக இளைஞர்கள் பூரா விஜய்கிட்ட போயிட்டான். அப்போது ஒரே கல்லில் பாமகவையும் திமுகவும் ஒரே மேடையில் ஏற்றினால் திமுகவுக்கு திரும்பிடுவான், பாமகவுக்கு திரும்பிடுவான். இதெல்லாம் நமக்கு மொத்தமாக கலைஞர் சொன்னதை போல் பழம் நழுவி பாலில் விழுந்து அதுவும் நழுவி வாயில் விழுந்து நான் சுவைப்பேன்னார். இப்போ அதே போல் அரசியல் பண்ணுறாங்க. ஆனால் ராமதாஸ் இந்த அரசியலுக்கு ஒத்துக்கலை.
ஒத்துக்கல சார்.
ஏன் ஒத்துக்கலைன்னா அவர் என்ன கணக்கு போடுறாருன்னா, வன்னிய இளைஞர்கள் பாமக வன்னிய இளைஞர்கள் பூரா திமுக பக்கம் போய் செட்டில் ஆயிடுவான்.
ம். ம்.
ஏன்னா அங்கே ஆட்சி அதிகாரமெல்லாம் இருக்குது.
ம்.
அதனால் நான் எனக்கு 10.55 நான் தான் வாங்கி கொடுத்தேன்னு என்னுடைய மக்களுக்கு தெரியணும்.
ம்.
வாங்கி அது அந்த போராட்டத்தினுடைய விளைவு அந்த மக்களை நான் தக்க வச்சு கொள்ள முடியும்.
ம்.
இதுக்காக அவர் ஒரு கணக்கு போடுறாரு. திமுக என்ன நினைக்குது? நாங்கள் 37 ஆண்டு காலமாக மறந்த மறைந்த தியாகிகளுக்கு மணிமண்டபம். ஏன் 37 வருஷம் எங்கே போனீங்க? பூ பறிக்க போனீங்களா? எல்லாம் வாக்கு வாங்கி அந்த மக்களை ஏமாற்றணும். அந்த மக்களை, வன்னியர் மக்களை ஏமாற்றணும்.
ம். ம்.
திமுக ஏமாற்றணும், பாமக ஏமாற்றணும், விஜயகாந்த் ஏமாற்றணும், எல்லாம் ஏமாற்றியாச்சு. பல ஆண்டு காலம் 10 10 10 வருஷமாக ஏமாற்றியாச்சு. இப்போ அந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு இன்னும் கிடைக்கல. 10.5% இடஒதுக்கீடு இன்னும் கிடைக்கல.
ம். இன்னுமே கிடைக்கல.
அப்போது இதற்கான களம் தான் இப்போ. நீ அறிவிப்பியா சட்டசபையில்? யாரை கேட்குறாரு? ஸ்டாலின் கேட்குறாரு.
ஸ்டாலின் அவர்கள.
அவர் சொல்கிறாரு, உங்களுக்கு ஒரு வேலையே இல்லை, வயசாகி போச்சு, ஏதோ அறிக்கை விட்டுட்டு இருக்கிறீங்க. வன்னியர்கள் பூரா என்கிட்டயே தான் இருக்காங்க, அவங்களாம் எங்கேயும் போகலை, திமுக வன்னியராக இருக்காங்க. அப்போது ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு? நானே தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டி நானே 10.5% நானே அறிவிக்க போகிறேன் இப்படின்னு அவர் ஒரு முடிவுக்கு வந்துட்டார். ஆக சிறுத்தையை பொறுத்த வரைக்கும் சிறுத்தை கொளுத்தி போட்ட ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அரசியல் இப்போ
வேற மாரி வெடிச்சிட்டு இருக்கு சார் இப்போ.
இப்போ எங்கெங்கேயோ போய் இப்போ ராமதாஸில் போய் நிற்கிது.
சார், இப்போ நீங்க இவ்ளோ தூரம் சொல்றீங்கல்ல. இப்போ ராமதாஸ் அவர்கள் வந்து இந்த மாரியான பேச்சு இருக்கும்போது, அவரோட பையன் அன்புமணி ராமதாஸ் வந்து இப்ப தானே பிஜேபியோட கூட்டணியில இருந்தாரு. இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் அவர் எப்படி ஏடிஎம்கேவோட கூட்டணியில தானே அறிவிச்சிருக்காங்க. இப்ப இது இவ்ளோ குழப்பங்கள் இருக்கே சார். இப்ப டிஎம்கேவோட அப்பா சொல்றாரு, ஏடிஎம்கேவோட பையன் சொல்றாரு அப்படின்னா, மக்கள்
இதில் மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சி இருக்குது. என்ன அரசியல் சூழ்ச்சின்னா, அதிமுகவோடு கடந்த நாடாளுமன்றத்தில் கூட்டணி வைப்பதற்காக பேரம் முடிந்து விட்டது. அப்பா மகன் ரெண்டு பேரும் சேர்ந்து இரவில் பேரம் அதிமுகவோடு முடிந்து அரசியல் சீட்டு நோட்டு எல்லாம் கைமாறிடுச்சு.
பிஜேபி இதை உளவறிந்து ஒற்றறிந்து நீங்கள் இந்தூர் மெடிக்கல் காலேஜ் அனுமதி வழங்கிய முறைகேட்டில் காலையில் கைது செய்ய போகிறோம் அன்புமணியை. அன்புமணி இரவோடு இரவு எங்கே போக போகிறாரு?
ஜெயிலுக்கு
திகாருக்கு களி திங்க போக போகிறார்
அப்படின்னு பிஜேபி வந்து சொன்னதுனால.
பிஜேபி எப்பவுமே தலைக்கு மேலே கத்தியை தொங்க விட்டுருவான், எப்போ வேண்டுமானாலும் கத்தி விழுகும். இதுதான் பிஜேபி அரசியல். நீங்கள் வலுவான கட்சி திமுக. காங்கிரஸ் என்ன பண்ணுச்சுன்னா 2009 அந்த 2G வழக்கில் தயாள் அம்மாவை விசாரிக்குது. எங்கே? மேலே அறிவாலயத்தில் சன் தொலைக்காட்சி அலுவலகத்தில் விசாரிக்கிறாங்க. கீழே கூட்டணி பேச்சுவார்த்தை நெருக்கடி. எப்பவுமே டெல்லி எப்பவுமே காங்கிரஸாக இருந்தாலும் சரி பிஜேபியாக இருந்தாலும் சரி எப்பவுமே தலைக்கு மேலே எதை தொங்க விடுவாங்க?
இந்த மாதிரி கத்தி தான்.
கத்தியை தொங்க விட்டு தான் அரசியல் டீலிங்க. இப்போ ராமதாஸ் கதை அதே தான். அப்போ என்ன ஆகி போச்சுன்னா, மகன் பாசமுள்ள மகன் கட்சி அது. பாட்டாளி மக்கள் கட்சி, பாசமுள்ள மகன் கட்சி.
எப்படி சார் நீங்க ஒவ்வொரு கட்சிக்கும் நீங்களே நேம் வைக்கிறீங்க?
மக்கள் சொல்கிறாங்க. நான் மக்கள் வாயிலாக அவங்க மக்களுக்கே மீண்டும் சொல்கிறேன்.
இல்ல திமுக உங்களுக்கு ஒரு ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு ஒரு நேம் வச்சீங்க.
அதாவது திருவாரூர் முத்துவேளார் மகன் கருணாநிதி கம்பெனி, ஆமாம் ஆமாம், பாசமுள்ள மகன் கட்சி.
அதுதான் கம்பெனின்ட்டீங்க. பாமகவுக்கு ஏதோ பாசமுள்ள
மக்கள் சொல்கிறது தான் நான் திருப்பி மக்களுக்கு சொல்கிறேன். அப்போது இரவோடு இரவா, இரவில் அதிமுகவோட கூட்டணி, பகலில் பிஜேபியோட கூட்டணி, இதுதான் பாமக.
பிஜேபி
இந்த கூட்டணி நடப்பதற்கு முன்பு தனியாக நிற்கணும்னு திமுக ஒரு டீலிங். யாருக்கிட்ட?
இவங்க கிட்ட, பாமக கிட்ட.
பாமக. அப்போ ஒரே நாளில் 3 டீலிங், ஒரே நாளில்
சார் அப்ப இவங்களுக்கு தானே சார் நல்ல வந்து ஒரு
நல்ல லாபம், நல்ல வருமானம், நல்ல வியாபாரம், நல்ல சந்தை, நல்ல மக்கள் முட்டாளா இருக்கானே.
சார் கட்சி வச்சா வியாபாரம்ன்றீங்களே சார்.
மக்கள் கோட்டருக்கும் காக்கா பிரியாணிக்கும் ஓட்டு போடுறானே. விஜய்க்கு என்ன அரசியல் தெரியும்? விஜய்கிட்ட வந்து 5 லட்சம் பேர் வந்து கூடி நிற்கிறான். அம்பேத்கரை பேசும்போது கை தட்டுறான். கேர வேன் பின்னாடி நிறுத்திக்கிறாரு. அவன் பூரா வெயில சுருண்டு 350 பேர் சுருண்டு விழுகிறான். அப்போது மக்களை முதல்ல நிழல்ல பந்தல் போட்டிருக்கணுமா இல்லையா? அர்ஜுன் ரெட்டி சொன்னால் இன்னொரு 50 கோடி கொடுக்க போகிறாரு. ஐடி ரைடு எடுக்கிற பொழுது voucher bill, current bill, contract bill எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டானே பிஜேபி. அதனால தான் விஜய் இரவோடு இரவா ஐயோ அண்ணா கூட்டணி இல்லை, நீ சொல்ல நான் கேட்டுக்கிறேன். எல்லாத்துக்கும் பின்னணியில் ஒரு அரசியல் இருக்குமா? எல்லாத்துக்கும் பின்னணியில் ஒரு அரசியல் இருக்குது.
இது என்ன சார் புதுசா இருக்கு? அர்ஜுன் ரெட்டி அவர்கள் வந்து சொல்லி தான் இப்ப டிவிகே மாநாடே நடந்த.
ஆமாம், விஜய் மாநாட்டு செலவு அத்தனை அர்ஜுன் ரெட்டி செலவு தான். நான் பல இடங்களை சொல்லிட்டு இருக்கேன். பொய்யினா வழக்க போடுங்களேன். நீதிமன்றத்துக்கு வர்றேன் நான், இன்கம் டேக்ஸ்லேருந்து பேப்பரோடு வர்றேன்.
சார், இடி கிட்ட இல்லாத பேப்பர்ஸ் கூட உங்ககிட்ட இருக்கும் போல இருக்கே சார்.
ஆமா ஆமா, இந்த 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 துறைக்கு பேரு ஊடகத்துறை, ஊடறுத்து போகிற துறை.
இடியே யோசிக்கும்.
அதனால பல தகவல் இருக்குமா, மக்கள்கிட்ட போய் சேரட்டும்.
சார் சார் மக்கள் இருக்கு சார். இடி பார்ப்பாங்க. என்ன நம்ம கிட்ட இல்லாத விஷயம் கூட இவருக்கு தெரியும் போல இருக்கு. முதல்ல இவர முதல்ல நம்ம விசாரிக்கணும் போலன்னு உங்க பின்னாடி வரப்போறாங்க சார்.
வரட்டுமா, என்கிட்ட வந்து வரும்போது சாப்பாடு வாங்கிட்டு வந்துடணும், டிஃபன் வாங்கிட்டு வந்துடணும். ஏன்னா டிஃபன் வாங்குறது கூட என்கிட்ட காசு இல்லை நேரத்துக்கு நேரம். அதனால் என்கிட்ட என்ன இருக்குது, மடியில் ஒரு கணம் இல்லை. எப்பா விசாரிக்கணும், ஆட்டோ காசு கொடுங்க, அப்போ தான் வருவேன். இல்லைன்னா கால் டாக்ஸி அனுப்புங்க, இல்லைன்னா இந்த ஊப்பர் bike அனுப்புங்க, அப்போ தான் நான் வருவேன்.
Pick up and drop pick up and drop ஏற்பாடு பண்ணுங்க.
ஆமாம், இதுதான் நிலவரம். அதனால் இந்த கட்சிகளை பொறுத்தவரை பல கோடி ரூபாய் அரசியல் பேரம்தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் கட்சியினுடைய எதிர்காலமே. திமுக கூட்டணியில் சேரணுமா, அதிமுக கூட்டணியில் சேரணுமா? நீங்கள் மது மாஃபியாக்களும் மணல் மாஃபியாக்களும் தான் அந்த கூட்டணிகளை தீர்மானிக்கிறோம்.
ம். புரியுது சார் எனக்கு.
மணல் மாஃபியா, மது மாஃபியா தான் தேர்தலுக்கு பல கோடிகளை கட்சிகளுக்கு பிரித்து கொடுக்குறான். எந்த கட்சியாவது நீங்கள் மணல் மாஃபியாவை எதிர்த்து போராடுறாங்களா? நேற்று ஆரம்பித்து சீமான் வரைக்கும்.
Fine sir. இப்போ நீங்க இவ்ளோ விஷயங்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. முக்கியமா இந்த இடி விஷயமும், இதுக்கு பின்னாடி வந்து மாநாடுக்கு நடந்த பின்னாடி ஒரு விஷயங்கள்லாம் நீங்க சொல்லியிருக்கீங்க. இன்னும் கள நிலவரம் மாறறதுக்கான இன்னும் நிறைய வந்து வாய்ப்புகள் இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தல் அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ண போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.